காவடி அத காண கண்கூட வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
எட்டுக்குடி வேலனுக்கு கோலு காவடி துள்ளி வரும் காவடி பாலு காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண்கூட வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சாமி மலை முருகனுக்கு பச்சை காவடி பாலு காவடி பன்னீர் காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண்கூட வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
மருதமலை முருகனுக்கு பச்சை காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண்கூட வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சென்னிமலை முருகனுக்கு பச்சை காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண்கூட வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
சாமி மலை முருகனுக்கு வேல் வேல் காவடி வெற்றி வேல் காவடி துள்ளி வருங்காவடி ஆடுதுங்க.
ஏ காவடி அங்காவடி கந்தங்காவடி அத காண கண்கூட வேணும் அம்மாடி கால தொட்டு நீ கும்பிட்டுக்கோ.
தொட்டு கடை ஓரத்தில தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க கோடு மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மணி சேரண்டாங்க வாரம் போங்க.
சேல கடை ஓரத்தில சேல ஒன்னாங்க சேல ரெண்டாங்க சேல மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மணி சேரண்டாங்க வாரம் போங்க.
வளைய கடை ஓரத்தில விளையேல் ஒன்னாங்க விளையேல் ரெண்டாங்க விளையேல் மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷே ரெண்டாங்க வாரம் போங்க.
பூவு கடை ஓரத்தில பூவே ஒன்னாங்க பூவே ரெண்டாங்க பூவே மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷே ரெண்டாங்க வாரம் போங்க.
விளைய கடை ஓரத்திலே வெள்ளையே ஒன்னாங்க வெள்ளையே ரெண்டாங்க வெள்ளையே மூணாங்க வாங்க சொன்ன.
ஏ ஜிங்குச்சா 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 வாரி விட்டாத வரவ லட்சாத மனுஷே ரெண்டாங்க வாரம் போங்க. தாம் தையரு சகதிகதோம் திகதிகதோம் தாரா தைய தைய.